கர்த்தர் உன்னை தினமும் தேடி வர என்ற தலைப்பில் நாம் அதிகமாய் தியானித்து வருகிறோம். என்று கர்த்தருடைய வார்த்தை தியானிப்போம். கர்த்தர் நமக்குள்ளே இருந்து தேவ சமூகமாய் நமக்குள்ளே இருந்து அவர் எப்படி நம்மளை வழி நடத்துகிறார், நமக்கு எப்படி அவர் ஆறுதலாக இருக்கிறார், நம்மோடு அவர் இடைவிடாமல் நம்முடைய காரியங்களை எப்படி செய்கிறார் என்று நாம் தொடர்ந்து கற்றுக்கொண்டு வருகிறோம். இன்று அவருடைய அற்புதமான ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். உன்னிலும் பெரிய கூட்டமாக ஜனங்களை கண்டால் அவர்களுக்கு பயப்படாயாக. உன்னை எகிப்தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடனே இருக்கிறார். கர்த்தர் பாருங்க, நம்முடைய ஆண்டவர் நமக்குள்ளே இருந்து நம்ம எப்படி ஒரு வார்த்தையினால் அவர் பலப்படுத்துகிறார் பாருங்க. உன்னிலும் பெரிய கூட்டமாக, உன்னிலும் பெரிய கூட்டமா அப்படின்னு அந்த வார்த்தை நல்லா அழுத்தி நீங்க பார்த்தீங்கன்னா, உன்னை விடையும் ஒரு பெரிய கூட்டமா அப்படின்னா உனக்குள்ளே கர்த்தர் இருக்கிறார் என்று நீ யோசிக்கும் பொழுது உன்னை விட பெரிய கூட்டம் இல்லைன்னு தான் அர்த்தம். இதற்கு நீங்க நல்லா பாருங்க, உன்னிலும் பெரிய கூட்டமாகிய ஜனங்களை கண்டால், உன்னிலும் பெரிய கூட்டமா, அப்ப நீனே பெரிய ஆள். ஏன்னா சேனைகளின் கர்த்தர் அவரே இந்த அண்டாசாரியை படைத்தவர், இதை விடையும் ஒரு பெரிய கூட்டமா அப்படின்னு நீ பார்த்தீன்னா அப்படி பார்க்காத. ஏன்னா உனக்குள்ளே ஒரு பெரியவர் ஒருக்குள்ளே இருக்கிறார். ஏன்னா மனிதன் பார்த்தாங்க, அவன் என்ன வெளி தோற்றத்தை தான் பார்க்கறான், உள் தோற்றத்தை அவன் பார்க்கறது இல்லை. ஏனென்றால் உள்ளுக்குரிய சேனைகளின் கர்த்தர் உள்ளுக்குள்ள இருக்கிறார். எதையும் முடியாது என்று செய்கிறவர், அது எல்லாத்தையும் செய்து முடிக்கிறவர். ஆகாத காரியம் ஒன்றுமில்லை, கூடாத காரியம் ஒன்றுமில்லை. அப்பேற்பட்டவர் நமக்குள்ளே இருக்கிறார். அதனால தான் உன்னிலும் ஒரு பெரிய கூட்டமாக கண்டால், மனிதன் பாருங்க, கண்டால் அவர்களுக்கு நீ பயப்படாத அப்படிங்க. நீ பயப்படாத, ஏன்னா நீ பார்க்குற, நீ தான் அதை பார்த்து கொண்டிருக்கிற, அது பெரிய கூட்டம் அப்படின்னு. ஆனால் உனக்குள்ளே ஒருவர் இருக்கிறார் என்று நீ இன்னும் பார்க்கல. இந்த அற்புதமான சேனைகளின் கர்த்தர் நம்முடைய தேவ சமூகம் நமக்குள்ளே இருக்கிறதை ஒரு மனிதன் உணரும் பொழுது அவன் எந்த ஒரு காரியத்துக்கும் அவன் பயப்பட மாட்டான். ஏனென்றால் அவன் எல்லாத்திலையுமே சரியாக இருப்பான். ஒரு சட்டத்திட்டம்னு வச்சாங்களா, இப்போ ஒரு போக்குவரத்தில் நீங்கள் போகிறீங்க, இப்போ சிக்னல் நிற்கணும். ஆனால் தேவனுடைய பிள்ளைகள் பாருங்கள், கரெக்டாக நின்று அந்த சட்டத்தை க்ளீனாக சரி செஞ்சு சரியாக போவாங்க. ஏனென்றால் அவன் அப்படி செய்யும் பொழுது அவன் யாருக்குமே பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. சட்டத்தை மீறும் பொழுதுதான், இந்த இதற்குள்ள கொடுக்கப்பட்ட சட்டத்தை மீறும் பொழுதுதான் அவன் பயப்படுகிறான். எல்லா எதுக்குனாலும் அவன் இது அந்த ஆள் நிற்கிறாங்க, பெரிய பெரிய ஆட்கள் நிற்கிறாங்க, பெரிய பெரிய படித்தவங்க நிற்கிறான், பெரிய போலீஸ் அதிகாரி நிற்கிறான், பெரிய ஆட்கள் நிற்கிறான் அப்படின்னு பயப்பட வேண்டிய அவசியமே இல்லையே. ஏனென்றால் நீ செய்கிற வேலை நீ சரியாக செய்கிறாய், உன்னுடைய வேலை சரியாக இருக்குது. ஆகையால் பெரிய பெரிய கூட்டங்கள், பெரிய பெரிய ஆட்களை பார்த்து நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா உனக்குள்ளே இருக்கிற அந்த சேனைகளின் கர்த்தர் உன்னை வழி நடத்துகிறார், ஞானம் கொடுக்கிறார், அறிவை கொடுக்கிறார், புத்தியை கொடுக்கிறார்.
உன்னை மிக உயர்ந்த ஸ்தானத்தில் வைத்து உனக்கு வெள்ளியும் பொன்னையும் பொருளாதாரத்திலே செழிப்பை கொடுக்கிற தேவன் உனக்குள்ளே இருக்கிறார். ஆகையால் இருக்கிறார் மட்டுமல்ல, அவர் உங்களுக்கு தந்திருக்கிறார். அதுதான் அது முக்கியம். பாருங்க, உங்களுக்கு ஏதாட்டு குறைகள் இருக்கிறா? இருக்காது. ஏனென்றால் கர்த்தரை அவர் தினமும் தேடுகிறவர்கள், அவர்களுக்கு ஒரு நாளும் குறைவு இருக்காது. அவர்களுக்கு செல்வங்களோ எதிலுமே குறை இருக்காது. அவங்களுக்கு ஆரோக்கியம் எப்பொழுதும் சந்தோஷமா இருக்கும். வாழ்க்கையை பாருங்க, கர்த்தரை முதல் முதலாக தேவனுடைய ராஜ்யத்தை தேடு, அப்பொழுது உனக்கு எல்லாமே கொடுக்க தேவனே சொல்லுகிறார். முதல்ல என்னை தேடுப்பா, உனக்கு அஞ்ஞானிகள் தான் மற்றதில் நாடி போறான், நீ என்னை தேடும் பொழுது உனக்கு குறை இருக்காது. பாருங்க, தேவன் அதை அழகாக சொல்லி கொடுக்கிறார். நீ இப்படி இருந்தா நீ செழிப்பாய் இருப்பாய், நீ இப்படி இருந்தா நீ நன்றாக இருப்பாய் அப்படின்னு எத்தனையோ வசனங்கள் இந்த பைபிள்ல இருக்கு பாருங்க. அதை நாம் எடுத்து அதை அறிந்து கொள்ளும் பொழுது நம்முடைய வாழ்க்கை திறன் மாறுகிறது, தேவ சமூகம் நமக்குள்ள வருகிறது. அதனால தான் முதல் வார்த்தையை சொல்கிறார், உன்னிலும் பெரிய கூட்டமை கண்டால். உன்னிலும் பெரிய கூட்டமா அப்படிங்கும்போது கொஞ்சம் நின்று யோசித்து பார்த்தீங்கன்னா, என்னிலும் பெரிய கூட்டம் கிடையவே கிடையாது. ஏனென்றால் எனக்குள்ளே இருக்கிறவர் ஒருவர் இருக்கிறார், அவர் தான் இந்த அண்ட சராசரி படைத்தவர். பாருங்க, அப்படி நீ பயப்பட்டா நீ உடனே என்ன யோசிக்கணும் அப்படின்னு அவர் ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார் பாருங்க. உன்னை எகிப்து தேசத்திலிருந்து புறப்படன பண்ணின இஸ்ரேல் மக்கள் பாருங்க, அவங்க அடிமையா இருந்தாங்க. அந்த இடத்துல இருந்து கானான் தேசத்துக்கு தேவன் அவர்களெல்லாம் கொண்டு வருகிறார். மோசேயை கொண்டு வெளியே வருகிறார். அவனை வச்சு வழி நடத்தி தேவன் கொண்டு வருகிறார். அப்பேற்பட்ட தேவன் பாருங்க, உன் தேவனாகிய கர்த்தர் அந்த இடத்துல இருந்து அத்தனை லட்சோதி லட்ச மக்கள் இருந்த இடத்தை, அந்த எகிப்திலிருந்து அடிமைன்னா சும்மா கிடையாது. அவங்களுக்கு சம்பளம் கிடையாது, ஒன்றும் கிடையாது, சாப்பாடு மட்டும் தான் அவங்களுக்கு. அந்த மாதிரி ஒரு பெரிய அடிமை, அவங்களுக்கு ஒன்றுமே கிடையாது, எல்லாத்தையுமே பறிச்சுட்டாங்க அங்கேருந்து, எகிப்திலேருந்து. இஸ்ரேல் மக்கள் அந்த அளவுக்கு அடிமையாக இருந்தாங்க. அவங்க ஏன் அந்த அளவுக்கு அடிமையாக இருந்தாங்கன்னா, ஆபிரகாமுடைய அந்த ஆசீர்வாதத்தை அவங்கள் தெரிந்து கொள்ள எல்லாம் மறந்துட்டாங்க. நம் தகப்பனுக்கு எப்படி ஆண்டவர் ஆசீர்வதித்தார், அவர் எப்படி அவரை வழிநடத்தினார், அவருக்கு எத்தனை வாக்குத்தத்தங்களை கொடுத்தார், அதெல்லாம் நாம் அவங்களாம் நினைவுபடுத்தலை, அதை சார்ந்து அவங்க வாழலை. அவங்க அப்படியே ஒரு பேக் சன்னதியாக போயிட்டாங்க. அதனால தான் அவங்க அடிமையாக இருந்தாங்க. அதான் மோசேங்கிற வந்து அந்த மறுபடியும் அதை எழுப்பி அதெல்லாம் சொல்லி கொடுக்குறாரு. இந்த புத்தகத்தை உன் வாயை விட்டு பிரியாதிருப்பாக அப்படின்னு சொல்லி அதெல்லாம் கற்றுக் கொடுக்குறாரு. இதுதான் உன்னுடைய வாழ்க்கையின் திறனை மாற்றப் போகிறது என்று சொல்லி அதை எழுதி கையில் கொடுக்குறாங்க. இப்பொழுது அவருடைய திறமை அவர்கள் எப்பொழுதும் இது அவங்கள இருந்து ஒரு எப்படி அசை போட்டு கொண்டே இருக்க வேண்டும் வார்த்தை. என் தேவன் எனக்குள்ளே இருக்கிறார், ஆபிரகாமுடைய ஆசீர்வாதம் எனக்கு வந்து சேரணும். பாருங்க, எல்லாமே கராலா பெற்றுக்கொள்கிறார்கள். அந்த அவருடைய சன்னதிகள், யூத சன்னதிகள் மக்கள் ஆபிரகாமுக்கு வருகிறவர்கள் பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் ஈசாக்கு, யாக்கோபு இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு என் தகப்பன் கொடுத்தது எனக்கு கரெக்டாக வந்துடணும் அப்படின்னு அவன் கேட்குறான். அந்த அளவுக்கு அவர்கள் தெரிந்து வைத்திருக்கிறார். ஆனால் இஸ்ரேல் மக்கள் அதை கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி வர வர அவங்க மறந்துட்டாங்க. ஆகையால் தான் அவங்க அடிமையாக இருந்தாங்க. அதிலிருந்து மீட்டெடுத்தார். ஒரு அடிமையிலிருந்து மீட்டெடுக்குங்கும்போது எவ்வளோ பெரிய காரியம் தெரியுமா? அதுக்கு அவன், நீ அடிமை அல்ல, நீ தேவனுக்கு தெரிந்தெடுக்கப்பட்டவன், நீ என் சன்னதி, நீ எனக்குள்ளே, நான் உன்னை தேர்ந்தெடுத்திருக்கிறேன், நீ அந்த ஆபிரகாமினுடைய பிள்ளைகளாக நீங்கள் இருக்கீங்க, ஆகையால் நீங்கள் அடிமை இல்லை என்று சொல்லி அவர்களை எழுப்புறார் பாருங்க. அதான் சொல்றாரு, நீ எகிப்தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். ஒரு மனிதனுக்கு இதை விட பெரிய ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை என்னங்க வேணும்? நான் உன் கூட இருக்கிறேன். குடும்பத்திலேயே பாருங்க, பிள்ளைகள்கிட்ட யார்கிட்டையும் மகன்கிட்ட சொல்லி நான் இருக்கிறேன், உனக்கு என்ன பிரச்சனை, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லும்போது அந்த வார்த்தையை அவர்களை உயிர்ப்பிக்கும். நீங்கள் செய்யாட்டனாலும் பரவாயில்ல, ஒரு அந்த அந்த வார்த்தை இருக்கே, அந்த வார்த்தையை அதை உயிர்ப்பிக்கும். பாருங்க, நிறைய பேர் சிலவர்களுக்கு மன உளைச்சல பிரச்சனைகள் இருக்கும்போது சில பேர்கிட்ட போய் பேசுவாங்க. இந்த ஆள்கிட்ட கொஞ்சம் பேசுனா சரியாக இருக்கும். அவங்கக்கிட்ட போன உடனே அவங்களுடைய மைண்டெல்லாம் மாறிடும். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுடைய வார்த்தையை கொண்டு அவர்களை அப்படியே பூஸ்ட் மாதிரி அப்படி கொடுப்பாங்க. உனக்கு இப்படி இரு, இப்படி வாழு, இப்படி இரு, என்ன இருந்தாலும் நான் இருக்கேன், கர்த்தர் இருக்கார், உனக்கு ஒரு குறை இருக்காது, இப்படி சொல்லி அவங்கள பூஸ்ட் பண்ணும்போது என்கரேஜ் ஆகி அவங்களுடைய போகும்போது அப்படியே மனசோர்வு போங்க, வரும்போது அவங்களுடைய உற்சாகத்தோடு வரும். இப்படிப்பட்ட வார்த்தைகளை தேவன் சொல்லுகிறார். நான் இருக்கேன். அவர் சொல்லுறார், உன்னோடு கூட இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுகிறார், இருக்கிறார். அந்த அளவுக்கு தேவன் அவருடைய சமூகம் நமக்குள்ளே இருக்கிறதை ஒரு மனிதன் உணரும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில குறை இருக்காது. ஏன் என்றால் அவர் நமக்குள்ளே இருந்து எல்லாத்தையும் செய்கிறவர். ஏன்னா அவர் நான் இருக்கேன்னு சொல்லிட்டாரே. ஏன்னா இந்த உலகத்தை அண்டா சராசரி படைத்தவர் அவர். எல்லாம் வெள்ளியும் பொண்ணும் அவருடைய ஐஸ்வர்யங்கள் எல்லாமே அவருடைய கரத்திலிருந்து நமக்கு கிடைக்கிறது. அப்படி சொல்லும்போது நம்ம ஏன் கவலைப்பட வேண்டும்? நம்முடைய சரியாக அவர் கொடுக்கப்பட்ட நம்முடைய ஒவ்வொரு நாளுடைய வேலைகளில், குடும்பத்தில் உள்ள வேலைகள் எல்லாம் சரியாக நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு ஒரு குறை இருக்காது. ஏனென்றால் அவர் அப்பேற்பட்ட தேவன் நம்ம கூட இருந்து நமக்கு எல்லாத்தையும் செய்கிற தேவன் நமக்குள்ளே இருக்கிறார். நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட இருந்து உனக்கு ஒரு குறை இல்லாமல் நான் உனக்கு எவ்வளோ பெரிய கூட்டங்கள் உனக்கு முன்பாக எழும்பி உனக்கு வந்தாலும் நான் அதையெல்லாம் நிர்மூலமாக்கி உன்னை உயர்த்தி உனக்குள்ளே இருக்குதே நீ பார்ப்பாய் என்று சொல்லி இந்த நாளுக்கு அவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். அதனால தான் நம்முடைய ஒவ்வொரு நாளும் தலைப்பு கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிறார் என்ற தலைப்பில் அவர் நம்முடைய தேவன் நம்மை எப்படி வழி நடத்துகிறார் சொல்லுகிறார். அவர் சொல்றார், எவ்வளோ பெரிய கூட்டம், எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் எவ்வளோ வந்தாலும் உன் கர்த்தர் கர்த்தராகிய நான் தேவன் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்கிறார். உன் தேவனாகிய கர்த்தர் நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று இந்த அற்புதமான ஒரு வார்த்தையை உங்களுடைய வாழ்க்கை திறனே மாறும். இதை ஒவ்வொரு நாளும் மனசில் வச்சு நீங்கள் சொல்லுங்கள், என் கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், ஆக நான் எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை, அவருடைய வாழ்க்கையை உயர்த்துவார் என்று சொல்லி ஒவ்வொரு நாள் நீங்கள் செல்லும்போது உங்களுடைய வாழ்க்கை மாறும். புதிதாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிச்சாங்க. தொடர்ந்து நம்முடைய கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு நம்முடைய வாழ்க்கையிலே பலன் பெற்று சந்தோஷமாக வாழ தொடர்ந்து நாம் இணைந்திருப்போம். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.